ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து 1லேருந்து ஒரு 105 சட்ட திருத்தங்கள் இருக்குது. 1லேருந்து 103 சட்ட திருத்தங்கள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டண்ட்டான சட்ட திருத்தங்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லையும் வந்து அது ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாவது ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய சட்ட திருத்தம் வந்து 1951 நில சீர்திருத்தத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒன்பதாவது அட்டவணையில், அதாவது ஒன்பதாவது அட்டவணையில் என்ன ஒரு அமெண்ட்மெண்ட்டை உள்ளே போட்டாலும் அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கேட்க முடியாது. அதை வந்து சொல்லுவாங்க இல்லையா, கோழி வந்து அதோட குஞ்சுகளை இறகுக்குள்ளே வைக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பான அட்டவணை தான் ஒன்பதாவது அட்டவணை. அது வந்து ஒன்றாவது சட்ட திருத்தம் 1951. ஸோ இதை தான் வந்து நில சீர்திருத்தத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக சேர்த்த அட்டவணை தான் ஒன்பதாவது அட்டவணை. இரண்டாவது சட்ட திருத்தம் இது வந்து 1952ல் ஒரு உறுப்பினர் வந்து 7,50,000க்கும் அதிகமான நபர்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தலாம் அப்படின்னு மக்களவையில் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அளவை வந்து சரி செய்யக்கூடியதான் வந்து இரண்டாவது 1952. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டானது பார்க்கும்போது ஒன்பதாவது. ஸோ ஒன்பதாவது 1960 அந்த பெருபாரியன் யூனியன் கேஸ் இருக்கு இல்லையா, அதை பற்றின சட்ட திருத்தம் வந்து ஒன்பதாவது சட்ட திருத்தம். இந்தியா பாகிஸ்தான் வந்து 58ல் ஒரு உடன்படிக்கை போட்டிருப்பாங்க. மேற்கு வங்காளத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய எல்லைக்குட்பட்ட, அதாவது இந்த சைடு அந்த வெஸ்ட் பெங்காலில் தான் பெர்பாரின்னு ஒரு ஸ்டேட்டு, ராட்கிளிஃப் எல்லை பிரிக்கும்போது அந்த ஏரியாவை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க இல்லையா, அந்த இதுக்கு போடப்பட்ட உடன்படிக்கை தான் ஒன்பதாவது சட்ட திருத்தம் 1960 பெர்பாரியன் யூனியன் கேஸு. பத்தாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து யூனியன் பிரதேசமாக வரும். 10, 12, 13, 14, இந்த 10, 12, 13, 14 இது எல்லாமே வந்து யூனியன் பிரதேசத்தில் வரக்கூடியது. ஸோ பத்தாவது 1961, 62, 62 இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யூனியன் பிரதேசத்தில் இணைக்கக்கூடிய இது வந்து தாத்ரா நகர் ஹவேலி, அது வந்து பத்தாவதில் 1961. அப்புறம் கோவா டையூ டாமன், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கோவா 2, டையூ 2, ஸோ 62. இது சொன்னது 12வது சட்ட திருத்தம். அப்புறம் வந்து புதுச்சேரி அப்படின்னாலே 14 1962. நாகாலாண்டு ஒரு மாநில அந்தஸ்து வழங்கியதோடு சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சது 13வது. ஸ்பெஷலாக வந்து நாகாலாண்டுக்கு மட்டும் ஒரு மாநில அந்தஸ்து கொடுத்து அதுக்குன்னு ஒரு சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சது வந்து 13வது சட்ட திருத்தம். ஸோ இது வந்து யூனியன் பிரதேசம் 10, 13, 10, 12, 14. 1961னா தாத்ரா நகர், 62ல் வந்து 12வதுன்னு வந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டாக இருக்கணும். 12னா கோவா டையூ டாமன், இது புதுச்சேரி பாண்டிச்சேரி எல்லாம் ஒன்று தான். ஸோ 1962.
அப்புறம் உச்ச நீதிமன்றங்கள் வந்து ஓய்வு பெறக்கூடிய வயது வந்து 60லேருந்து, சாரி உச்ச கிடையாது, உயர் நீதிமன்றம் ஹைகோர்ட்டு, அவங்களுக்கு நம்ம ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹைகோர்ட்டுக்கு வந்து 60ன்னு 62ன்னு மாற்றிருப்பாங்க இல்லையா, அதை சொன்னது வந்து 63வது 1963ஆம் ஆண்டு 15வது சட்ட திருத்தம். வேறு என்ன இம்பார்ட்டண்ட்டுனா, எட்டாவது அட்டவணையில் சிந்தி மொழி 14 மொழிகள் வந்து ஆல்ரெடி பேசியிருப்பாங்க. எட்டாவது அட்டவணையில் 15வதாக வந்து சேர்த்தக்கூடிய மொழி தான் வந்து சிந்தி மொழி. அது வந்து என்ன சட்ட திருத்தம்னா 21 1967. அப்புறம் உச்ச நீதிமன்றம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்ப்பளித்த உத்தரப்பிரதேச மாவட்ட நீதிபதிகளின் நியமனங்கள் உறுதிப்படுத்தப்பட்டது. இது வந்து எல்லாமே 20வது சட்ட திருத்தம் 1966. ஸோ உச்ச நீதிமன்றம் உத்தரப்பிரதேசம் உறுதி 1966 20வது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் வந்து 24வது சட்ட திருத்தம் 1971. இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, அடிப்படை உரிமைகள் உட்பட அரசமைப்பில் இருக்கக்கூடிய எந்த பகுதியை வேணாலும் அடிப்படை உரிமைகளையும் சேர்த்து கான்ஸ்டியூஷனில் எதை வேணாலும் திருத்தி நாடாளுமன்றம் வந்து அதிகாரத்தை வந்து உறுதிப்படுத்தியிருப்பாங்க. அரசமைப்பு திருத்த சட்டம் முன்வரைவுக்கு ஒப்புதல் கொடுப்பதை குடியரசுத் தலைவரிடம் கட்டாயமாக்கியது. ஸோ நாங்கள் ஒரு அமெண்ட்மெண்ட், அரசியலமைப்பையும் சேர்த்து நாங்கள் ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டுட்டு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் ஒரு அதிகாரத்தை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய அந்த அரசமைப்பு திருத்த சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துருப்பாங்க குடியரசுத் தலைவர். இது வந்து 24வது சட்ட திருத்தம் 1971. அப்புறம் வந்து டிபிஎஸ்பியில் பார்த்தீங்கன்னா 39 பி அல்லது சி அதை வந்து செயல்படுத்துறதுக்கு ஆர்டிக்கிள் 14, 19, 31 இது வந்து முரணாக இருந்தாலும் அது வந்து செல்லும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது சொன்னக்கூடிய ஆர்டிக்கிள் தான் வந்து சட்ட திருத்தம் தான் 25 1971. இந்த 39 பியில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பொது சிவில் சட்டம் எல்லாத்துக்கும் வந்து காமனாக ஏழை எளிய மக்களுக்கும் இருக்கக்கூடிய காமனாக பொது சிவில் சட்டம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து 14, 19, 31 வந்து முரணாகவே இருந்தாலும் அதை வந்து செல்லும்னு உறுதி கொடுத்த சட்ட திருத்தம் தான் 25 1971. அப்புறம் வந்து சுதேச அரசுகளுக்கு தனிச்சிறப்பு சலுகைகள் அதை கொடுத்துருந்ததை ரிமூவ் பண்ண ஆர்டிக்கிள் அது சட்ட திருத்தம் வந்து 26 1971. அப்புறம் மக்களவை எண்ணிக்கை வந்து நம்ம புக்கில் படிச்சிருப்போம். இப்போ வந்து 545 அப்படின்னு ப்ரெசண்ட்டாக இருக்குன்னு 12th புக்கில்.
525ஆக இருக்கிறத 545ஆக வந்து அதிகரிக்கக்கூடிய மக்களவை எண்ணிக்கை லோக்சபா அந்த அது சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் 31 1973. ஸோ ஃபஸ்ட்டு 1961 62 அது ஃபுல்லாகவே வந்து பாண்டிச்சேரி. ஸோ 61 62 வந்து யூனியன் பிரதேசங்களில் கொடுக்கக்கூடிய சட்ட திருத்தம். அப்புறம் வந்து 73 அந்த மக்களவை எண்ணிக்கை வந்து 525ஆக இருந்து 545. அப்புறம் 74 பார்த்திங்கன்னா சிக்கிம் தான். இங்கே 35ன்னு போட்டாங்கன்னா இங்கே 74 5ல் முடிஞ்சால் 4ல் வரணும், இது 36ல் முடிஞ்சால் 5ல் வரணும். இது ரெண்டுமே சிக்கிமோட சம்மந்தப்பட்ட சட்ட திருத்தம் தான். என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அதுக்கான அந்தஸ்து வந்து பெறப்பட்டிருக்கும். சிக்கிம் பாதுகாப்பற்ற நிலையை நிறுத்தி அந்த இந்திய ஒன்றியத்தின் இணை மாநிலத்தின் நிலையை வழங்கியது. ஸோ விதிமுறைகள் நிபந்தனைகளுள் 10வது. ஸோ சிக்கிம்னு ஒன்றை வந்து 10வது அட்டவணையில் வந்து சேர்த்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா 35 74 சேர்த்ததுக்கப்புறம் அதை முழு மாநிலமாக மாற்றி 10வது அட்டவணையவே தவிர்த்துட்டாங்க. 10வது அட்டவணையை தவிர்த்தது அப்படின்ட்டு சொல்கிறது வந்து 36 74 75. ஓகேங்களா? ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட்டு. சிக்கிம் பற்றி கேட்டிருக்காங்க. அப்புறம் டெல்லி கூட வரும், அது 1991 97வது சட்ட திருத்தம்னு. அப்புறம் முக்கியமான சட்ட திருத்தம் 1976ல் போடப்பட்ட 42வது. இது வந்து சிறு அரசியலமைப்பு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது 42. ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து அவங்க பரிந்துரை பண்ணின ஒரு பேரில் சில மாற்றங்கள் வந்து செஞ்சுருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு முன்னுரையில் பிரியாம்பிள்னு சொல்லக்கூடிய முன்னுரையில் வந்து என்ன இருக்குன்னா மூணே மூணு புதிய சொற்கள் மட்டும்தான். மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு, சமதர்மம். இது வந்து ஃப்ரெஞ்சு இதிலேருந்து எடுத்திருப்பாங்க. ஃப்ரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுக்கப்பட்ட வேர்டு தான் இந்த மூணு ஃப்ரெஞ்சு. ஓகேங்களா? இது நம்ம புக்கு 10th புக்லேயே கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து அடிப்படை கடமைகள் வந்து சேர்த்துருக்காங்க. 10 அடிப்படை கடமைகள் வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. அது வந்து 4A. அப்புறம் அமைச்சரவையுடைய முடிவு, அப்புறம் அமைச்சரவையின் முடிவுகள் ஆலோசனைகள் மூலம் குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தவும் வழிவகை செஞ்சுருக்கு. அப்புறம் இந்த 32 வந்து என்ன சொல்லுதுன்னா சமநீதி மற்றும் இலவச சட்டநீதி. அப்புறம் 43A இது வந்து தொழிற்சாலைகளின் நிர்வாகத்தில் தொழிலாளர்களின் பங்கேற்பு இந்த மாதிரி. அப்புறம் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காடு வனவிலங்கு, அப்புறம் நீதிமன்றங்களின் நீதி, அரசமைப்பு மற்றும் அதோடைய நடவடிக்கைகள், அப்புறம் நிர்வாகம் ஆகியவை குறித்த உறுப்புகள் வந்து சேர்த்துருக்காங்க. நாட்டின் ஏதாவது ஒரு பகுதியில் சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு நிலவுச்சுன்னா அந்த பகுதிக்கு ஆயுதப்படையை அனுப்பி சட்டம் மற்றும் ஒழுங்கினை நிலைநாட்டவும் அதிகாரம் அளிக்கலாம்.
ஸோ 42 1976 டிபிஎஸ்பி அடிப்படை உரிமைகள் பற்றி சொல்கிறாங்க. சிறு அரசியலமைப்பு ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. இந்த 3 பாயிண்ட்டும் வந்து ஃப்ரெஞ்சில் இருந்து எடுத்திருக்கிறது. அப்புறம் கடமையில் பகுதி 4A, அப்புறம் 3 புதிய உறுப்புகள் சமநீதி, இலவச சட்ட நீதினு 32A, அப்புறம் வந்து 43Aல வந்து இந்த இதெல்லாம் டிபிஎஸ்பியில் வரும் தெரியுமா? டிபிஎஸ்பியில் 43ல் வரக்கூடியது. இது ஒரு பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து 44வது 1978, இதுதான் வந்து நம்ம அந்த குடியரசுத் தலைவருடைய குடியரசுத் தலைவரின் ஆயுத கிளர்ச்சி. ஸோ தேசிய அவசர நிலை பிரகடனம் இது பண்ணாங்கன்னா ஆயுத கிளர்ச்சிக்கு உள்நாட்டு அமைதி குலைவு ஏற்படுது அப்படின்ற வகையில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து திடீர்னு ஒரு நெருக்கடி நிலையை வந்து பிறப்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் 44 1978. அப்புறம் வந்து பழங்குடி மக்களுக்கு மேகாலயா, அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து இந்த மாதிரி பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடை வந்து மக்களவையிலையும் சட்டமன்ற கூட்டத்திலும் வந்து ஓகே பண்ணினது தான் 51வது சட்ட திருத்தம் 1984. அப்புறம் இது வந்து குரூப் 4ல் லாஸ்ட் இயர் கேட்டிருக்காங்க. கட்சி தாவல் தடை சட்டத்தை வந்து கூற்று காரணங்களில் கேட்டிருந்தாங்க. என்னென்னா இது சொல்லக்கூடிய அட்டவணை வந்து 10வது அட்டவணை, சட்ட திருத்தம் வந்து 52வது, ஆண்டு வந்து 1985. ஸோ கட்சி தாவல் தடை சட்டம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாநில ஏதாவது ஒரு காரணம் கருதி அவங்க கட்சி தாவல் காரணமாக பதவியை இழக்கிறாங்கன்ட்டு வேறு ஒரு கட்சிக்கு மாறுவாங்க இல்லையா, அதை தான் வந்து இதை வந்து 10வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இது இம்பார்ட்டண்ட்டு பார்த்துக்கோங்க. அப்புறம் 53ல் 1986, இது வந்து மிசோரத்தில் வந்து குறைந்தபட்சம் 40 உறுப்பினர்கள் வந்து சட்டசபையில் இருக்கணும் அப்படின்னு மிசோரத்தை பற்றி சொல்கிறது தான் 53 86. அப்புறம் 55வது வந்து அருணாச்சல பிரதேசம். 53 வந்து என்னென்னா 3 மிசோரம், அதுக்கு வந்து 86. 55ல் வந்து அருணாச்சல பிரதேசம், இவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் 30 உறுப்பினர்கள். சேம் பாயிண்ட்டு தான். மிசோரம்னா 40, மிசோரம்னா 40, அருணாச்சல பிரதேசம்னா 3 30. ஓகேவா? அப்புறம் வந்து கோவாலையும் குறைந்தது 30 உறுப்பினர்கள் வந்து இருக்கணும்னு கோவா வந்து 56 87. ஸோ இந்த மூணும் வந்து ஒரே ரிலேட்டடாக இருக்குது பாருங்களேன். 53 55 56 சேர்ந்து படிங்க. ஸோ 86வது 1986 53னா இது வந்து மிசோரம் சம்மந்தமாக உள்ள 40 உறுப்பினர்கள் கொண்ட சட்டசபையை உறுதிப்படுத்தப்பட்டது தான்.
53வது சட்ட திருத்தம். 55வது வந்து அருணாச்சல பிரதேசம், இதுவும் 1986. இதில் வந்து குறைஞ்சது 30 உறுப்பினர்கள் வந்து இருக்கணும். அப்புறம் வந்து கோவாவில் வந்து குறைந்தது 30 உறுப்பினர்கள், 56. கோவானா 56, அருணாச்சல பிரதேசம்னா 55, அருணாச்சல பிரதேசம் 50. அப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அடிக்கடி கேட்கக்கூடியது 12ல் 21லேருந்து 18 வயசாக வந்து நம்மளுடைய ஓட்டிங் ஏஜை வந்து சட்டசபை தேர்தலில் மாற்றிருப்பாங்க. அந்த டேட் வந்து அது எந்த வருஷம்னா 1989 61. ஸோ பார்ட் 1ல் வந்து இந்த வீடியோ பாருங்கள். பார்ட் 2ல் வந்து இதோட நெக்ஸ்ட் கண்டினியூஷனை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.